பதிஞ்சால் சரியொத்து எல்லாருக்கும் பதியணும்.
ஆ
உண்மையில கஷ்டப்பட்டாங்களுக்கு பதியணும். சும்மா அனாவசியமா மற்ற ஆட்களுக்கெல்லாம் பதிஞ்சு போட்டு கொடுத்துட்டு
இல்லையா, இப்போ கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது குடும்பத்தினர் இருக்கணும். ஆனாலும் நாங்கள் ஒவ்வொரு ஊர்களையும் கொஞ்சம் கொஞ்சம் பேராக தெரிவு செய்து கொடுத்து கொண்டு வர்றபடியால்
பேர் வந்து இப்போ உங்களோட தேவையில்லை இந்த நேரத்தில் சொன்னீங்களோ, விதவைகளை செய்யுங்க, சின்ன ஆக்களை செய்யுங்க, படிக்கிற ஆக்களை சொல்லுங்க செய்யுங்க. அப்ப இப்படியான ஒரு பொதி மூலமா நான் கொடுப்பேன் வரைக்குள்ளான்
கொடுத்தது சந்தோஷம். அது சரியொத்து உண்மையா கஷ்டப்பட்டாங்களுக்கு பார்த்து கொடுங்க.
அப்ப முப்பது பேரை விட கஷ்டம் வேறாக இருக்கணுமா கஷ்டத்துல இவைய விட
ஓ, இது எவ்வளவு பேர் இருக்கிறாங்க?
விஜய நிர்மலா,
விஜய நிர்மலா, சுதாகரன்,
சுதாகரன், சிந்துஜா, மருதவாணன், ரூபினி.
ரூபினி,
பாருங்க, திருக்கேதீஸ்வரம் சொன்னாலே சிவபெருமான். இதுல முன்னுக்கு நல்ல ஒரு பெரிய ஒரு உம் நல்லா இருக்கு.
ஆண்மயில் எப்படி
ஆமா, போயிட்டு
இந்த அண்ணா அவங்களுக்காண்டி ஒரே வந்து இந்த காலையில இருந்து ஃபுல்லா நின்றுட்டார்.
உணவு பொதியல் வழங்க போறோம். இப்படி போய்க்க பாருங்க, திருக்கேதீஸ்வரம் சொன்னாலே சிவபெருமான். இதுல முன்னுக்கு நல்ல ஒரு பெரிய ஒரு சிலை இருக்கு பாருங்க, பசுமாடு அங்க பார்த்துட்டு இருக்கிற மாதிரி. அப்படியே இங்கால வந்து இந்த கோயில் உண்மைக்குமே நல்ல ஒரு இங்க பாருங்க ஒரு மயில.
மயிலம்மா நிக்கிறா, ஆண்மயில் எப்படி
உம் நல்லா இருக்கு, நல்ல கலரா இருக்கு.
ஐயா? கோயில போக விட இதால போகணும்.
கோயிலுக்கு போகிறேன்னா இப்போ அந்த புதுசாக புதுசாக கேட்டும் போட்டுட்டாங்க, அதாலையும் போயிடலாம்.
ஆ கோயில
அது கிட்ட நிப்பாட்டி போட்டு நடக்க அந்த கெட்டிட்டு இருக்கு முன்னுக்கு.
ஆ சரி. இல்லை நாங்கள் இந்த பொதி கொடுக்கத்தான் வந்தான்.
ஓ ஓ அது
அப்போ கோயிலையும் பார்த்துட்டு தானே பிரச்சனை இல்லை. நான் போயிட்டு
நடந்து போகிறேன்னா இதில் பார்க் பண்ணிட்டு நான் நடந்து போகலாம்.
ஓ இல்லை அங்கே ஆட்கள் வெயிட் பண்ணினோம்.
ஆ சரி சரி.
சரி போயிட்டு வாரம் பிறகு வாரம். சரி ஐயா. இப்போ நாங்கள் என்னென்றால் பொதி கொடுக்க வந்தாங்கள். வாசல்ல பார்த்துருப்பீங்கள், சிவபெருமான் சிலை இருந்தது. அது முடிஞ்சு நேரம் இங்கே வந்துட்டு பொதி கொடுக்க போகணும். போயிட்டு அங்கே பார்க்கலாம் என்ன?
ஆமா,
ரைட்.
இதில் போட போகிறோம் இந்த நேற்று போட்டு ஆ.
அம்மா போட்டு அண்ணா தூக்குவோம் வாங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுபாஷ் சாரு, சீனு அண்ணா, மற்ற அண்ணா என்ன பேர்?
பிரதீப்.
பிரதீப் அண்ணா. பிரதீப் அண்ணா, ரைட். இப்போ நாங்கள் ஏற்கனவே ஒரு இடத்துக்கு போயிட்டு அந்த பாய்கள் எல்லாம் கொடுத்துட்டு வந்தாங்க. இப்போ அந்த அண்ணா மூலமாக இவருடைய அண்ணா எனக்கு பழக்கம். அப்போ அவர் சொன்னபடியாக எங்களோட இன்றைக்கு ஃபுல்லாக எங்களை கூட்டிக் கொண்டு ஒரு இடமாக எங்களோட சுற்றுலா, அதை விட எங்களுக்கு வந்தார்கள் எல்லாருக்கும் சாப்பாடு வாங்கி தந்திருக்கார். நான் பில்லை கொண்டு கொடுக்குவோம் கொடுப்போம் பண்ணார் கூட இல்லை இல்லை அண்ணா சொல்லிட்டார், நான் தான் கொடுப்பேன்னுட்டு பில்லெல்லாம் பே பண்ணியிருந்தார். உண்மை நன்றி.
ம்.
அடுத்தது இப்போ நாங்கள் வந்திருக்கிறது திருக்கேதீஸ்வரம்.
ம்.
இருக்குது சார்.
திருக்கேதீஸ்வரம் என்ற ஊருக்கு வந்திருக்கிறோம். இதெல்லாம் சிவன் கோயில், உங்களுக்கு பிரபல்யமான எங்களை நாலு கோயில் இருக்குது இலங்கையில்.
ம்.
அதில் ஒன்று திருக்கேதீஸ்வரமும்.
இந்த கிராமத்தில் நான் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது குடும்பத்தினர் இருக்கணும். ஆனாலும் நாங்கள் ஒவ்வொரு ஊர்களையும் கொஞ்சம் கொஞ்சம் பேராக தெரிவு செய்து கொடுத்து கொண்டு வர்றபடியால் அடுத்த கட்டம் பெற உதவிகளில் கொடுக்கலாம். என்றாலும் நாங்கள் இப்போ இந்த கீழ்மட்டத்தையும் தெரிவு செய்கிறோம்.
ம்
ஜிஎஸ் மூலமாக தான் தெரிவு செய்தது. இதில் முப்பது குடும்பத்தினருக்கு உலருணவு வழங்க போகிறோம். ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா பெறுமதியானது. முப்பது பேருக்கு இந்த எல்லாரும் வந்து நிற்கணும், வழங்க போகிறோம். இந்த உதவியை வாங்க வாங்க
ம் ம் ம்
ரைட். இந்த உதவியை ஜெர்மனி நாட்டில் வசிக்கும் சதானந்தன் அங்கிள், அவங்களுடைய மனைவி கருணாதேவி, மகன் ஷாருகான், சாருஜன், சாரு பிரியன், இந்த எவ்வளவு பேர் குடும்பமாக சேர்ந்து இந்த உதவியை வழங்கின. இப்போ இதுக்கு முன்னாடியும் கோயிலில் அவங்களுடைய பிறந்தநாள், மனைவியின் பிறந்தநாள் கருணாதேவி அவங்களுடைய பிறந்தநாள் முன்னிட்டு உணவுகள், உலர் உணவு பொதி எல்லாம் வழங்கியிருந்துச்சுன்னா அவர்கள் தான் இந்த உதவியையும் வழங்கினோம். உண்மையாகவே மனமார்ந்த நன்றிகள். என்றால் அந்த அங்கிள் போன வருடம் வந்து நின்று நிறைய உதவிகள் அவர் எங்களோடு சேர்ந்து நின்று செய்தவர். இப்போ வெராட்டியும் அவர் ஜெர்மனியில் இருந்தாலும் தன்னுடைய பங்களிப்புக்காக தன்னுடைய மனைவின்ற பிறந்தநாள் அடுத்தது மீதியான பணங்களுக்கு சின்ன சின்ன உதவிகளையும் பொதிகளையும் செய்து கொண்டு வர்றார். இன்னும் இந்த வீடியோவை பார்த்துட்டும் செய்வார் என்று நம்புகிறேன். என்றால் பாருங்கள், முப்பது பேர் தான் கொடுக்குறோம். இன்னும் நூற்றி இருபது குடும்பம் இருக்குது. முப்பது குடும்பம் தான் கொடுக்குறோம். அப்போ நான் என்றால் ஒரே வரும்போதே எல்லாரும் கஷ்டம்தான். இந்த டைமில் மு மு முழு பேரும் பாதிக்கப்பட்டாக்கள் தான்.
ம்
அப்போ எங்களாலேயும் ஃபுல்லாக கொடுக்க முடியாது.
ம்
எங்களுக்கு கிடைக்கிறத கொடுத்து வாரம். இந்த உதவியை செய்த அந்த குடும்பத்தினர் அங்கிள், மனைவி, பிள்ளைகள் எல்லாருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். சரியா போய் கொடுப்போமா? சரி வாங்க, ரைட் பார்ப்போம். ரைட், இது சரி ஒன்று. ரைட், ஓகே, ரைட். விளையாட்டரங்கம் இருக்குது. முப்பது குடும்பத்தினரும் வந்துட்டினமோ, குறைவாக இருக்காக்கள். வணக்கம் வணக்கம் வணக்கமா. உள்ளுக்கும் இருக்கணும்.
ஆ
ரைட்டா, சரி. பேர் விவரம் எடுத்து நீங்கள்
லிஸ்ட்டு
எல்லாரும் கஷ்டமான நிலை தான். வேற வேறேக்கில் ஒரு அம்மா இல்லை மாதிரி சொன்னால் கோயில் தொண்டு தான் நாங்களும் செய்கிறோம். முப்பது பேர் தான் தெரிவு செய்திருக்கீங்கண்டு. இப்போ ஜிஎஸ் மூலமாக தான் தெரிவு செய்யணாங்களே. அடுத்த இதில் பார்ப்போம், அதை தெரிவு செய்யாத ஆட்களுக்கு கொடுக்கலாமே.
என்ன? நன்றி.
ஆ சரி, பேர் வா வாசிச்சா கொடுப்போம். ஏன்னா பொழுதும் பழுதுதானே.
ஆ
ரைட்டா, பேரை வாசிங்க. வாங்க சார்,
சரோகா பரமேஸ்வரன் அனிதா.
வாங்க, கொடுங்க கொடுங்க.
ம்
அனிதாக்கு வாங்க. என்ன என்ன ஆ மார்க் பண்ணு.
திருலோகநாதன் அமுதா.
Lingeswaran Santhimathi.
விளாட்டி கடைசியில் கூப்பிடுங்க.
சுசீந்திரன் அனிதா.
அனிதா, அனிதா அக்கா வாங்க. ரைட், கொடுங்க கொடுங்க.
அகிலதாசன் ஜனனி.
ஜனனி அக்கா.
துரைசிங்கம் ஜெயந்தி.
ஜெயந்தி, ஜெயந்தி, ஜெயந்தி இல்லை. அடுத்த ஐயா அவன் போயிட்டார்.
சரி, ஓகே. சிவகுமார் அனுசூஜா.
அடுத்து மோகனகுமார் தயாளினி, மோகனகுமார் தயாளினி.
ரைட். மோகனகுமார் தயாளினி.
இது கொஞ்சம் இடைவெளி விட்டீங்கன்னா அப்படி போய் வர.
ஓ
மோகனகுமார் நிரோசன்.
நிரோசன், நிரோசன் இல்லை.
சரி, அது படமா. நேசராசா தேவநேசன்.
நேசராச தேவநேசன்.
சிவகுமார் பாலவினோதினி.
பால வினோதினி.
பாலவினோதினி.
ரைட், பால அவன். அடுத்து
சின்னக்கண்டு ஈஸ்வரராசா.
ஈஸ்வரராசா.
கேதீஸ்வர கேதீஸ்வரநாதன் ராஜேஸ்வரி.
ராஜேஸ்வரி. ரைட்.
ராமநாதன் யோகலட்சுமி.
யோகலட்சுமி.
தவராணி.
தவராணி, தவராணி.
தவராணி.
ம் இந்த அம்மா வாங்க.
பாலச்சந்திரன் பாலேஸ்வரி.
பாலே பாலேஸ்வரி, பாலேஸ்வரி இல்லை.
இல்ல.
அது
ராசநாயகம் சிவானந்தன்.
சிவானந்தன்.
சுதாகரன் நிரோஜனா.
ரோஜனா.
ரகுநாதன் கபிலினி.
கபிலினி.
தவகுலேந்திரன் விஜய நிர்மலா.
விஜய நிர்மலா. சுதாகரன்.
சுதாகரன் சிந்துஜா. மருதவாணன் ரூபினி.
ரூபிணி.
விஜயகுமார் குணராணி. சோதிலிங்கம் பகீரதன். பொன்னம்பலம் பத்மநாதன்.
Karuppaiya Rasamma.
இல்லை வர்றா வர வராசம்மா.
ஓ ஜேம்ஸ் தபரேரா சிவகாமி. சோமவேணி.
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 வரையில.
அருளானந்தராஜா தனு தனுசியா.
அது என்ன ஐயப்பை ஆச்சி ஆச்சியாரம்மா.
ஐயம்பிள்ளை நாச்சியாரம்மா.
சரியா.
மோகனகுமார் நிரோஜன் வந்து நிற்கிறா.
மோகனகுமார் நிரோஜன் வாங்க.
எங்க இருக்கு?
ஆ கொடுங்க. ஆ
நீ எனக்கு இருக்கும்.
மோகன குமார் நிரோஜன்.
குமார் நிரோஜன். Right, okay.
மற்றது திருப்பி இல்ல இல்ல பாருங்க பாருங்க, நான் வாசிக்கிறேன் வாசிக்கிறேன்.
திருப்பி வேற யார் வந்து நிற்கிறேன் வாங்க. பேர் என்னன்னு கேட்டேன். என்ன?
லிங்கேஸ்வரன்.
லிங்கேஸ்வரர்.
லிங்கேஸ்வரன் சாந்திமதி.
லிங்கேஸ்வரன் சாந்தி. ரைட். அடுத்தது
சிவகுமார் அனுசூஜா.
அவர் யார்? ஐயா வர ஐயா வந்துக்காரோ? பேர் வேற இல்லை. இப்போ இந்த பேர் வராத ஆக்கள் என்ன செய்யற? எத்தனை பேர் வரையில?
அண்ணா அண்ணா இப்ப
எத்தனை அண்ணன் இருக்கு?
மூன்று அஞ்சு ஆறு.
அஞ்சு
ஆறு இருக்கு. ஆறு பேர்ட்ட பேர்
அந்த அம்மா உட்பட வந்து அப்படி
அந்த வரி நம்ம
பாருங்க. ஆறு வாரம் பாருங்க.
ஒரு நிமிஷம் மிரட்டு மிரட்டு
வரட்டும் பாருங்க. அதுக்கப்புறமா வர சொல்லுங்க.
மிரட்டுங்க மிரட்டுங்க.
கொஞ்சம் வாங்க ஹிரியண்டு.
இல்லை இப்போ வெளியினா கொடுத்துட்டு அம்மான்ற பேர். அம்மா என்ன பேர் உங்களோட? சிவயோகம். சிவயோகம். சிவ அவன் என்ன பேரை சொல்லுங்க. நில்லுங்க.
மணிவாசகம்
எங்க போனீங்க எல்லாரும்?
சிவயோகமா? நில்லுங்க. மற்ற இந்த வேண்ட பேரை இருக்க வாசிங்க. வாட்சி கொடுங்க.
திருப்பி ஒரு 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 ஆ திருப்பி கூப்பிடுறேன்.
வாட்சி கொடுங்க, எடுங்க.
மணிவாசகம் சிவயோகம்
ரைட். அம்மா அடுத்த உங்களோட பேர் என்ன?
திருப்பி கூப்பிடுறேண்ணா.
யார் இப்போ வந்தார்கள்?
துரசிங்கம் ஜெயந்தி.
ஜெயந்தியம். இவாண்ட இவாண்ட பேர் இருக்கு.
துரைசிங்கம் ஜெயந்தி.
அவ வாங்க வாரம் வாங்க. ரைட். அடுத்த பேர் பண்ணிட்டீங்களே?
ஓ சிவகுமார் அனுசூயா.
அனுசுயா. ரைட், வா கொடுங்க. அடுத்த பேர்
சிவகுமார் பால வினோதினி.
வாங்க. உங்களுக்கு என்ன பேரம்மா? அம்மா வேற பேர் இருக்கா?
ஓ இருக்கு. சின்ன என்ன பேர்?
கந்தப்பு கமலா.
கமலா. ரைட். நீங்களா அந்த கந்தர்வ கமலா? ஐயோ உங்களை தான் சரி கொடுங்க.
வாங்க வாங்க.
எவ்வளோ லேட் ஆயிட்டு நீங்கள்? எவ்வளோ லேட்? எத்தனை இன்னும்? ரெண்டு பேர்.
சண்டை பிடிக்காதீங்க.
ஓ ஆமா, அடுத்த எத்தனை பேர்? என்ன ரெண்டா இருக்கு?
ரெண்டு பேர் இருக்கு. ராசநாயகன் சிவானந்தன்,
வராம
பதிஞ்சாலும் பதியுங்க.
சிவானந்தன்.
அதை விட்டு
இது யாரு? சிவானந்தன் யாரு?
சிவநந்தனார்.
சிவானந்தன் ஜெயந்தி,
ரெண்டு பேர் ரெண்டு பேர்ட்ட பேர் இருக்கு.
இது ரெண்டு பேர் தானே?
சோமவேணி
சோமவாணி இல்ல,
இல்ல,
ஓ நிக்கிறாங்க நிக்கிறாங்க கொடுத்து கிளியர் பண்ணுங்க.
இந்த இருக்கு ஒன்று.
பால வினோதினி,
மாமாவா
ஓ
இது ரெண்டு பேர்.
அந்தம்மா கொடுத்தாச்சு தானே,
ரெண்டு பேரும் தானே?
இவ இவ இந்த ஃபர்ஸ்ட் வரைய கேட்க
அவ கொடுத்தாச்சு.
சரிதானே? ரெண்டு பேரும் உங்கள்கிட்ட தர்றோம், நீங்க கொடுங்க. அப்புறம் ரெண்டு பேரும் தானே, அவங்க வரையில என்ன என்ன நிக்கிறாங்கள கொடுத்து விட்டேன்.
பேரு சொல்லுங்க, அம்மாண்ட பேரு சொல்லுங்க. ஆமா, அந்த குழம்பின் அம்மா அம்மா இங்க வாங்க.
அம்மா வாங்க, இந்த ரெண்டு அவைக்கு அப்புறம் இடத்த கிட்ட சொல்லுங்க, வராது என்ன ஒன்றும் செய்யல. அம்மா பேர் என்ன உங்களோட?
இந்த சிவலிங்கம் சந்திரராசன்
சிவலிங்கம் சந்திர ராசன். ரைட், அம்மா கொடுங்க.
வருங்க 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 வருங்க.
மகள்
ஒன்று ஒன்று தான். நீங்கள் வந்த மகளுக்கா? இல்லையே, உங்களுக்கு தான். ரைட் அம்மா
சிவலிங்கம் சந்திரராசா.
காண்டிபன் சுசிலாதேவி.
காண்டிபன் சுசீலா, இந்த அம்மாவுக்கும் கொடுங்க. ரைட், இந்த அம்மாவும் கோயில் பணி தான் செய்யறேன்னு சொன்னவங்க.
சுசிலாதேவி அம்மா இந்த
சரியா? சந்தோஷமா அம்மா? நீங்க அதில் கிடைச்சது சந்தோஷம் என்ன? ரைட் ரைட்டு, முடிஞ்சு.
ரைட், இவ்வளவு தான் முடிஞ்சது.
நீங்கள் வாங்கினீங்களே?
இல்ல ஐயா பார்க்கவன் அவனா பதிஞ்சால் சரியொத்து எல்லாருக்கும் பதியணும்.
ஆ
உண்மையில கஷ்டப்பட்டார்களுக்கு பதியணும். சும்மா அனாவசியமா மற்ற ஆட்களுக்கெல்லாம் பதிஞ்சு போட்டு கொடுத்துட்டு இல்ல அது சரி.
இல்லையா? இப்ப நூற்றி ஐம்பது குடும்பம் பண்ணேக்க முப்பது வந்தா
நீங்க கொடுத்தது நீங்க
கட்டம்
இங்க
குடு நீங்க
கட்டமா தான் செய்யறோம்.
எல்லாரும் நில்லுங்க. ஒரு ரோஜியக்கா,
கொடுத்தது சந்தோஷம். அது சரியொத்து உண்மையா கஷ்டப்பட்டார்களுக்கு பார்த்து கொடுங்க.
அப்ப முப்பது பேரை விட கஷ்டம் வேறாக இருக்கணுமா கஷ்டத்துல?
இது இது எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, தண்ணி பிடிச்சாக்கள் இருக்காங்க, எவ்வளவு பேர் அதுக்குள்ள.
இவைய விட இல்ல இல்ல நான் என்ன கேக்குறேன்,
அது சரி, இவ்வளவு எடுத்தவளா கால் முறிஞ்சவள்
இங்க வாங்க, எல்லாரும் வாங்க.
ஒருக்கா வாங்க இங்க இங்க ஐயா.
அவள் கமலா என்ன பேர்
இப்ப இந்த எடுத்தாக்கள்
இது என்ன பிரச்சனை என்றா நாங்க ஐயா இது நாங்க இவள்கிட்ட ஒண்ணும் இது செய்யல,
என்ன பேர் அவளுக்கு என்ன பேர் கால் முறிஞ்சவளுக்கு தனி பேடங்கள் கமலா.
எடுத்துட்டு எடுத்து
லிஸ்ட கொடுங்க ஐயாட்ட.
திருப்பி வாங்க போறீங்களோ? திருப்பி வாங்க போறீங்களோ? இல்லையே, சரி கொடுங்க, வேணாம், பிரச்சனை வேணாம்.
இல்ல கேக்குறேன், கொடுத்த. சரி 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 ஐயா, என்ன பிரச்சனை இல்லை.
ரெண்டு பேரும் திருப்பி கொடுத்தீங்க, அவன் ரெண்டு பேரும் வந்துட்டாங்க.
சரி வேறட்டும், இருக்கு இருக்கு.
ஒண்ணும் செய்யல, வரப்போது
இல்லை எனி கொடுக்கக்கூடாது, சரி வந்து பார்த்து
சரி.
ஒண்ணும்
அது நேரம்
கொடுங்க.
செய்யல, டைம் இல்ல.
முக்கியம்.
அது அந்த டைம்ல கூட அது கொடுத்துட்டு நாங்க இப்ப கட்ட கட்டமா செய்வோம்.
அதான்
இப்ப ஃபர்ஸ்ட் முப்பது,
ஆ
சரி.
ம்
அடுத்த ஒரு முப்பது, அப்படி இப்படி தான் செய்வோம். இல்ல ஒரேடியா ஒரு ஆள் செய்யல தானே.
அப்படி செய்யுங்க, அது பிரச்சனை.
ஓ இப்ப அடுத்த உதவி வரைக்கும் அடுத்த ஆட்களுக்கு செய்யலாம்.
இப்ப இவையிலும் செய்யறேன்டா இவையிலும் வெளிநாட்டுல இருந்து ஆக்கள் காசு அனுப்பி தான் இவையில் செய்யணும். ஒரு இதுக்கு அவைகளுக்கும் சும்மா இப்ப அவையிலையும் போட்டு முறிக்கல நாங்க.
இப்ப பல அவங்க பல
ஆ
அப்ப கட்ட கட்டமா இப்ப முப்பதாண்டா இப்ப ஒரு ரெண்டு மூணு நாள்ல திருப்பி ஒரு காசு வந்தாண்டா அவையில் செய்வினோம்.
அரசாங்கம் வந்து இதுல என்ன பிரச்சனைன்னா, அரசாங்கம் வழியாட்டு சொல்லிட்டுது திருக்கிறதுக்கு நிவாரணம் இல்லையேன்னு,
ஓ ஓ
இவையில் இது மட்டும் இல்லை, நிறைய செய்து கொண்டிருக்கணும். அப்ப அது எல்லா இடத்தையும் இவையில் கட்ட கட்டம் இப்ப ஆ ஆ
தண்ணி தண்ணி பிடிக்கல நிவாரணம் இல்லை. சரி, நீங்க கொடுத்ததுல அரசாங்கம் ஒட்டுமொத்தமா சொல்லிட்டு திருக்கிறதாக நிவாரணம் இல்லை, என்ன தண்ணி பிடிக்கல அது இல்லைன்னு. அப்ப அதே இடத்துல நீங்க உணர்ந்து கொடுக்கக்குள்ள அதை சந்தோஷப்படுறோம், அதுல கவலைப்பட சந்தோஷப்படுறோம்.
சந்தோஷம். அதான் மற்ற நாங்க கவர்மெண்ட்டும் இல்லை, கவர்மெண்ட்னா இல்ல,
உண்மையா கஷ்டப்பட்ட ஆளுக்கு கொடுத்தா
எல்லா இடத்தையும் கொடுக்குறோம். அப்ப முப்பது இங்க கொண்டாந்து கொடுப்போம் முதல் கட்டமான்ற முடிவு.
நாங்க கவர்மெண்ட் இல்லை, நாங்க பிரைவேட்டா தானே செய்யறோம்.
சரிதானே ஐயா? ஓ இது பிரைவேட்டா தான் செய்கிறோம்.
தெரியும் தெரியும், இதுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை தான்.
அப்ப இந்த இந்த கிராமத்திலே இந்த கிராமத்திலே முப்பது கொடுப்போம் அப்படி என்று கொண்டாந்துறாங்க.
சரி, அது கொடுங்க.
அது நீங்க தான் சந்தோஷமா ஏற்றுக்கொள்ளணும், நாங்கள் இல்லை.
நாங்க சந்தோஷமா ஏற்றுக்கொள்றோம். நாங்க அதால சந்தோஷமா ஏற்றுக்கொள்றோம்.
ஆ சரி சரி சரி, ஓகே.
அதுல
இது வந்து நிக்கணும் என்ன?
அடுத்த ஆட்டம் அக்காட்ட நம்பர் இருக்கு தானே, நான் சொல்றேன்.
அட அக்காட்ட நம்பர் இருக்கு தானே, நிக்கணும்.
வேண்டி வச்சு தொடர்பு கொண்டு அடுத்த ஆட்டம்
அவங்களையும் வந்து போனாங்க.
சரி, அது பிரச்சனை இல்லை. ஒத்திரிக்கை
நாங்க வந்து
அது சரி, அது
கோயில்ல வேலைண்டு ரெண்டு மணி ரெண்டு மணிக்கு ரெண்டரைல இருந்து அஞ்சு மணிக்கு எங்களுக்கு வேலை. பாப்பா அந்த டைம் மட்டும் இங்க நிக்கிறாங்க.
சரி,
போன் அடிக்க வந்தான்னு சொல்லி போட்டு போனா அவ போன் அடிக்க டக்கு டக்குன்னு வந்தா சொல்லி
சரியா
அவைக்கு ரெண்டு பேர் கொடுப்பட எல்லா அவைக்குரிய அந்த பணத்தை கொடுத்து விடுவோமே. என்ன பணத்தை கொடுத்துருவோம், பேர் இருக்கு தானே. நீங்கள் அப்போ அப்புறம் வாங்கலை. ஏன்னா நான் கொண்டு வந்தது முப்பது தான், ஒன்றும் செய்யலை. கவனம் என்ன சரிதானே?
என்ன சொல்றீங்க?
சரியா ஓமன் சொல்லு.
இல்லாட்டி அடுத்த முறை அடுத்த முறை உங்களா உங்களோட ரெண்டு பேரை பேரை அடுத்தது கொடுப்போம்.
அடுத்த முறை உங்களோட பேர் மெயின் பேரா இருக்கு.
அப்படி போட்டு
இங்க வாங்க
முதலாவது
ஆ
சிவயோமுகாக்கள். அனைவருக்கும் வணக்கம்.
ம்
இந்த நேரத்துல எங்களுக்கு உதவி செய்த S S V vlog YouTube சேனலுக்கு எங்களோட மனமார்ந்த நன்றிகள். இந்த நேரத்துல, அதாவது வெள்ளம் மனத்தம் அதுகள் இதுகள் எல்லாம் நிறைஞ்ச நேரத்துல இப்படி ஒரு உதவியை செய்தது எங்களுக்கு அது ஒரு பெரிய ஒரு உதவி தானே. சின்னதா இருந்தாலும் இவ்வளவு பேருக்குன்னு பாக்குற நேரம், முப்பது பேருக்குன்னு பாக்குற நேரம் அது பெரிய ஒரு ஒரு உதவி. அந்த உதவியை செய்த நல்ல உள்ளங்கள் யாரா இருந்தாலும் அவைகளுக்கு எங்களது மனமார்ந்த நன்றிகள். அவங்க நல்ல இன்னும் இது போல நிறைய நிறைய உதவிகளையும் செய்ய வேணும் என்றும் நீண்ட காலம் நல்ல தேக ஆரோக்கியத்துடனும் சந்தோஷத்துடனும் குடும்பத்துல ஒற்றுமையா இருக்க வேணும் என்று சொல்லி சொல்வதுடன், இது வேற இன்னும் கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு இதை விட நிறைய நிறைய உதவிகளை இன்னும் செய்யணும். இதை விட இப்ப முப்பது பேர் என்று சொன்னா ஆஹ் இன்னும் இதுல இதை விட கஷ்டப்பட்ட ஆட்கள் இருக்கணும், திருக்கேஸ்வரத்துல இருக்கணும், அப்படி ஒவ்வொரு ஒரு இடங்கள்லையும் இருக்கணும்.
இருக்கிறேன்.
முதல் கட்டமா இவை தந்தாலும் அடுத்த கட்டங்களுக்கு அடுத்த அடுத்த ஆட்களுக்கு இது மாதிரி உதவிகளை செய்ய வேண்டும். அதை விட அந்த படிக்கிற பிள்ளைகள், மற்றது இயலாத முதியோர்கள் அவையெல்லாம் இருக்கணும், விதவைகள், அவைகளுக்கான தங்களுக்கு இந்த பா பாடசாலை உபகரணங்கள், அப்படி கஷ்டப்பட்ட நேரங்கள்ல இப்ப வேலைகள் அதுகள் இதுகள் எல்லாம் சரியான கஷ்டம்.
ம்
பிள்ளைகளை இந்த குடும்பங்கள் வேலைகளுக்கு போய் ஒரு சாப்பாடை கொடுக்குறதுன்றது இப்ப இருக்கிற நிலைமைகள்ல சரியான கஷ்டமா இருக்குது. அதுக்கேற்ற உதவிகளையும் தங்களால் இயன்ற அந்த ஒரு அத்தியாவசியமான, இப்ப பிள்ளைன்னு சொன்னா வார வருஷம் பள்ளிக்கூடம் போறதுக்கு கட்டாயமா பென்சிலோ குப்பியோ புத்தகங்களோ அதுக்கேற்ற உதவிகளையும் செய்ய வேணும் என்று கேட்டு இவ்வாறு உதவி செய்த அந்த நல்ல உள்ளங்களுக்கு இந்த நேரத்துல, அதாவது மழை வெயில் என்று பார்க்காம அவங்க எங்கேயோ இருந்து வந்து எங்களுக்காக செய்திருக்கிறாங்க. அதனால இந்த எங்களோட குடும்பம், ஊர் சார்பாக, அந்த பொதுமக்கள் சார்பாக, எல்லாரும் சார்பாக நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ம் சரி, நன்றி நன்றி நன்றி
நன்றியை.
இந்த உதவி
ஐயா.
காலையில்லாம கையில்லாம இருக்கிறவங்களுக்கு உதவி செய்யுங்க.
ஆ
உண்மையில கஷ்டப்பட்டார்கள் விதவைகளுக்கு உதவி செய்யுங்க. அதை அதை விட்டு நாங்கள் பாராட்டு.
சரி ஐயா, இப்போ என்னென்னால் நீங்கள் வந்தோடனேயும் கேட்டபடியால் நான் உங்களை கேட்கிறேன். இப்போ இந்த முப்பது பேருக்கு கொடுத்தது ஓகே தானே?
ஓ சந்தோஷம்.
அடுத்தது ஒரு ஐம்பது பேரே இல்லை கொடுப்படாத ஐம்பது பேருக்கு கொடுக்கலாம் தானே?
குடு கொடுத்தது சந்தோஷம்.
அடுத்த அடுத்த வரைக்கும் ஐம்பது பேருக்கு கொடுக்கலாம் தானே இந்த குடும்பதாரர்களுக்கு?
அதை கொடு அதை கொடுக்கலாம். ஓ அதை கொடுக்கலாம்.
அதுக்கப்புறம் அடுத்தது கொடுக்கலாம். அப்படி தொடர்ச்சியா பிரச்சனை இல்லை தானே?
ஓ அப்படி தொடர்ச்சி பிரச்சனை இல்லை. ஆமாம்,
அப்ப நீங்க இந்த ஊருக்காண்டி என்ன கேட்க போறீங்க?
அதான் இப்போ விதவைகளுக்கு இந்த பள்ளிக்கூட படிகளுக்கு என்ன தேவை இருக்குது உங்களுக்கு?
இன்னும் தேவை இருக்கு. ஆ சரி
உங்களால் தேவைகள் இந்த காலையில் இல்லாத ஆட்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு உதவி செய்யுங்க. அப்படி பார்த்து செய்யுங்க.
சரியா சரி
விதவைகள் எல்லாருக்கும் செய்யுங்க, அது பிரச்சனை இல்லை.
சரி.
இப்ப ஐயா சொன்னதுக்காமே இப்ப ஒரு சில பேர் நாங்க அங்க வரும்போதே எல்லாம் குழம்பினோம், யார் இந்த லிஸ்ட் தந்தா இந்த மாதிரிலாம் கேட்டிருந்தீங்க. ஆனா எங்களுக்கு வந்து இந்த கிராமத்துல நிலவரம் தெரியாது.
தெரியாது
ஆனா முதற்கட்டமா இப்படியான ஒரு என்ன நன்மை செய்ய வரைக்குள்ளதான் இப்ப பாருங்க ஒரு சில பேர் வந்து இப்ப உங்களோட தேவையில்லை இந்த நேரத்துல சொன்னீங்களோ, விதவைகளை செய்யுங்க, சின்ன ஆக்களை செய்யுங்க, படிக்கிற ஆக்களை சொல்லுங்க செய்யுங்கன்னு. அப்ப இப்படியான ஒரு பொதி மூலமா நான் கொடுப்பன வரைக்குள்ளான் இந்த கிராமத்துலயும் வந்து இவ்வளவு தேவை இருக்குன்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரிய வருது. அப்ப நீங்க இந்த நேரத்துல வந்து அதிகமா குழம்ப வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னு சொன்னா இதை வந்து நாங்கள் காணொலியா பதிவிடுவோம். அப்ப பாக்க நிறைய பேர் பாப்பினோம், பாக்க தெரியும் அவைகளுக்கு என்னன்னு சொன்னா ஆஹ் இந்த இடத்துல இவ்வளவு குறைவா தேவையில்லை நான் சந்திக்க முடியாத நிலைமையில மக்கள் இருக்குன்னு சொல்லியிருக்க. அப்ப கண்டிப்பா வந்து அடுத்த கட்டம் நாங்க உங்களை உணவு பொதி கூடாவோ அல்லது மாணவற்ற தேவையை பூர்த்தி செய்யறோம் வாழ்வாதாரமா அப்படி எல்லாம் செய்யலாம்ன்றது அதுக்கு ஆணித்தரமானதுல உறுதியா சொல்லல, அப்படி நடக்கலாம்னு சொல்லிக்கொண்டேன். அப்ப இதுல வந்து ஒரு சில பேர் குழம்புறீங்க, ஆனா நீங்க குழம்பாதீங்க.
சரி
இல்லை இல்லை.
இருந்தாலும் உங்களோட ஒரு சில மக்களுக்கு ஒரு நன்மை கிடைச்சிருக்கு தானே, அப்ப அதை நினைச்சு சந்தோஷப்படுங்க.
என்னால் எங்களுக்கு இன்றைக்கு தான் தெரியும் இங்க எத்தனை குடும்பம் இருக்கு, நூற்றி ஐம்பது
ஆ
நூற்றி ஐம்பது
இப்போ தெ-
குடும்பம் இருக்கு,
குடும்பம்
இங்க வந்தோன்னதான் தெரியும் நூற்றி ஐம்பது குடும்பமே இருக்குன்னு சொல்லிட்டு.
அது மட்டும் தெரியாது. இப்ப ஏதாண்டாண்டா நாங்கள் ஒரு சாட்டு இருந்தா தானே அது.
எங்களுக்கு முக்கியமாக சொல்கிறேன் நான் எங்களுக்கு இந்த ஆஸ்பத்திரியிலேருந்து ஆம்புலன்ஸ் போகிறதுக்கான ரோட்டை ஒருக்கா ஒழுங்குபடுத்தணும்.
ஆ சொல்லுங்க. ஆ
என்ன ரோட்டு சரியில்லை, ஒரு நோயாளிகளை கொண்டு வரனாலும் கஷ்டம்.
உம் அதுவும் ஒரு முக்கியமானது
தெரியும் எங்களுக்கு இந்த ரோட்டு முக்கியம் முதல்.
ஆ அது இப்போ வர்ற வாசல் பாதையெல்லாம் நல்லா தானே இருக்கு இங்கே இல்லையா?
இப்போ கேட்டு கொண்டிருக்கிறார்கள் எல்லாரும் கேட்கலாம். இந்தியாவில் ஆஸ்பத்திரி இந்த ரோட்டால் ஆம்புலன்ஸில் வந்து ஒரு நோயாளியை கொண்டு போயிடலாம்.
ஆ
அப்போ கொண்டு போகக்குள்ள சரியான பிரச்சனை இருக்குது. அப்போ அதுக்கு அந்த உதவியையும் பார்த்து ஏதோ ஒரு நிறுவனம் செய்யட்டும் தான் தெரியும்.
சரி சரி ரைட் ஓகே.
ஆனா ஐயாக்கும் நல்ல பெரிய மனசு தானே இந்த வேளையில.
மனசு இருக்கு ஐயா.
இப்ப தனக்கு ஒரு பொதி கிடைக்காட்டாலும் ஐயா இந்த நேரத்துல அதை கிடைக்கும் இப்படி சொல்லி இருக்கிறீங்க.
இல்லை
பொதுவான இதை சொல்லி இருக்கிறாரு.
கண்டிப்பா வந்து நான் அடுத்த கட்டம் பார்ப்போம். என்ன சொன்னா நாங்கள் ஒரு சிலரோட கதைச்சு இந்த கிராமத்துக்காக
ஏன்னா ஒரு நோயாளிகளை ஏற்றிட்டு இந்த ரோட்டால் சேலம் பயிரை ஏற்றிட்டு போனால் இந்த பள்ளங்கடங்கள கலண்டுரும், அங்கே போகிறதுக்கு ஆள் முடிஞ்சிடும்.
ஆஹ் பாத்தீங்களா, அதுவும்
சரி.
அப்போ அதுக்கேற்ற மாதிரி
ஆ முயற்சி செய்ய போறீங்க செய்ய போறீங்களா?
நல்லதுதான். பொது நோக்கு சேவையுடைய மனசு ஐயாக்கும் பார்ப்போம்.
இப்படியான சந்தர்ப்பத்துல நீங்க வந்து முன் வந்து உங்களோட பிரச்சனையில சொல்ல வரைக்க தான் தெரியும்.
சரி சரி. இன்றைய தினம் இந்த முப்பது உலருணவு பொதி ஜேர்மனி நாட்டில் வசிக்கும் சதானந்தன் அங்கிள், மனைவி கருணா தேவி, ஷாருகான், சாருஜன், சாருப்பிரியன் பிள்ளைகள் இவர்கள் தான் இந்த உதவியை செய்திருக்கணும். அவர் ஏற்கனவே பெரும் பெரும் உதவிகள் செய்திருக்கணும். இப்போ அதை நல்லா உன்னிப்பாக பார்ப்பினோட இரு முப்பது பேர் தான் கொடுத்துருக்கோம், என்ன மீதி இருக்குது. இப்போ வேற தேவைகள் அங்கே இருக்குதானே. இப்போ நாங்கள் வெளிக்கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா இதை உலக மக்கள் நிறைய பேர் பார்ப்பினோம். நானே இன்றைக்கு தான் வந்திருக்கேன்னா இதை தெரியாத நிறைய பேர் இருக்கும். கோயிலை தெரியும், கோயிலை சுற்றி கிராம மக்களை தெரியாது. இப்போ விரைக்கந்த அம்மா தான் நான் கோயில் தொண்டு தான் செய்கிறோம், வேறு வேலை எங்களுக்கு இல்லை, வருமானம் குறைவு. இந்த காலத்தில் எப்படி நாங்கள் சாப்பிட்றது, எப்படி சீவிக்கிறதுன்னு கேட்குறாங்களா. அப்போ இதை நாங்கள் இப்போ வெளிக்கொண்டிருக்க தெரியுமா இவ்வளோ குடும்பத்தினர் கஷ்டப்படினோம்னு. அடுத்ததாக உங்களுக்கு உதவிகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நாங்கள் என்னென்று இவங்க மூலமாக நாங்கள் செட் பண்ணி தருவோம். என்னக்கா? சரி, ஓகே. இந்த குடும்பத்தினர் அனைவருக்கும் அங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் எங்கள் மூலமாக இந்த உதவிகளை செய்கிறது. ஓகே, நன்றி நன்றி. என்ன பாய், போயிட்டு வரோமே. சரி, சந்தோஷம்.
அடுத்த கட்டம் சந்திக்க சந்தர்ப்பம் வரும்.
தோட்டக்காக்கா மூணு நாளில் சாப்பிட்டு முடிச்சுட்டு போயிட்டாங்க.
சாப்பிட்டு முடிச்சிடலாம். நிரந்தரமான தேவைகளை
ரோட்டை போட்டு விட்டு அதோட பிரயோஜனமா எல்லா இடமும் சொல்லியிருக்கும், உங்கள்கிட்ட சொல்லியிருக்கும்.
அக்கா என்னென்றால் இது இப்போ இந்த முப்பது பொதி மக்கா ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவா பெருமையானதான். இப்போ ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவாண்டாலே எழுபத்தி ஐயாயிரம் ரூபா வருது மொத்தமாக இல்லையா? அப்போ எழுபத்தாயிரம் ரூபான்றது இப்போ இதில் பெரிய ஒரு ஓ பெரிய ஒரு தொகை.
ஒரு ஆள் கொஞ்சம் கொஞ்சமா இருந்தாலும் அவ்வளவு பேர்
அதே பாருங்க, முப்பது குணம் தான் இந்த காணாது. நூற்றி ஐம்பது கணக்கு பார்த்தா இவ்வளோ காசு தேவை. ஆனால் இந்த உதவியை செய்கிறவங்க நிறைய இடத்துல செய்யணும். இப்போ இந்த கிராமத்தில் ஒரு முப்பது என்றால் அங்கால ஒரு முப்பது, அப்படி தொடர்ச்சியாக பாருங்க. வெள்ளாங்குளத்திலேருந்து மன்னார் தாண்டி செய்கிறோம். அப்போ உங்களோட பேருக்கு நீங்கள் வேற இல்லை, அது வேற ரெண்டு அம்மாக்கள் ரெண்டோடையா கொடுத்துனாங்க தானே. உங்களுக்கு அந்த பெருமையான பணத்தை தாரேன். என்ன பொதி கட்டி கொண்டு வரையில முடிஞ்சு சரிதானே? வாங்க, உங்க பேரையும் நீங்கள் எழுதுங்க. என்ன பே உங்களோட பேர் என்ன?
வினோதினி.
வினோதினி. ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா ஒன்றும் செய்யல, பொதி இல்லை பணம். ஓகே தானே உங்களுக்கு? நீங்கள் சாமான் வாங்க கடையில், என்ன உங்களுக்கு தேவையானது. ஓ அடுத்தது ஓ அந்த இதில் சரி போட்டு விட்டீங்கன்னா சரிதானே? அம்மா வாங்க. உங்களுக்கு என்ன பேர்?
சிவானந்தன்.
சிவானந்தன்.
சிவானந்தன் சிவாசனாய சிவானந்தன்.
ஆ ரைட். உங்களுக்கும் இந்த இரண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா சரியா? நீங்கள் பெந்தி வந்ததா பணமாக வந்திருக்கு, சந்தோஷம் தான். ஏன்னால் வந்துட்டு மனம் கவலையோட போகக்கூடாது, உங்களுக்கு கிடைக்கலன்னு. ஓகே, நாங்கள் பணம் மொத்தமாக இப்போ முப்பத்தி ரெண்டு பொதிகள் கொடுத்துருக்குறோம்.
நம்ம இன்னொன்றுமே சொல்லணும் கண்டிப்பா.
இங்கே
என்னன்னு சொன்னா நிறைய மக்கள் ஒரு ஒரு சில பேர் வந்து மனக்குழப்பத்தோட போயினோம். இப்போ கண்டிப்பா வந்து இந்த வீடியோ பாக்குற நீங்க வந்து இந்த திருக்கேதீஸ்வரம் கிராம இடத்துல வந்து நூத்தி ஐம்பது குடும்பம் தான் இருக்குன்னு சொல்லிங்க.
மீதியான மக்களுக்கும் ஏதோ ஒரு உதவி செய்தால்
அப்ப அந்த வகையில வந்து இந்த என்ன முப்பது பேரு கொடுத்துருக்குறோம். இதை பாக்குற நீங்க வந்து ஒரு நூற்றி இருபது குடும்பம் தான் இன்னும் இருக்குது. அதை கொடுத்தோம்னு சொன்னா அந்த குறை என்ன இருக்காதானே என்ன?
இருக்காது.
எல்லா இடத்துலயும் எங்க சேவை வந்து நல்லா தான் நடக்கும். அப்ப இந்த இடத்துலயும் வந்து அதை நல்லா நடக்கும்ன்றதுக்காமைய நீங்க அதை பார்த்து முன் வந்ததை செய்தீங்கன்னு சொன்னா நல்ல மண்டதை இது மூலம் நாங்க தெரியப்படுத்துவோம். இந்த வந்த சூழ்நிலைக்கு இதை தான் சொல்லலாம் இதுல.
சரி, கட்டாயம்.
ம்
ஓகே, நன்றி நன்றி அக்கா. சந்தோஷம் தான் உங்களுக்கு. சரி, போயிட்டு வாரம். சரி, என்ன சந்தோஷம். பிறகு நாங்கள் கட்டாயம் சந்திப்போம் திரும்ப ஒருக்கா. சரி,
வாரம் போயிட்டு சந்தோஷம்.
ஆமா போயிட்டு
இந்த அண்ணா உங்களுக்காண்டி ஒரே வந்து இன்றைக்கு காலையிலேருந்து ஃபுல்லாக நின்றுட்டார்.
அஹ் அதான் அவர் நேரத்தையும் செலவழிச்சு நல்ல ஒரு லஞ்சையும் ஏற்படுத்தியிருக்கார்.
நான் திருப்பி ஒருக்கா சந்திப்போம்.
ஐயோ சும்மா இவ்வளவு பேருக்கு உதவி செய்றீங்க, உங்களுக்கு சாப்பாடு வாங்குறதுக்கு சந்தோஷப்படும்.
நானும் நன்றி சொல்றேன் உங்களுக்கு.
சரி.
சரியா? இல்ல எல்லாருக்கும் இந்த மனசு வராதல்லோ, வராதானே. சும்மா டைவர்ட்டு காய்ச்சிட்டு போகலாம். என்ன அது நேரடியா இல்ல சாப்பிட்டு தான் போகணும்னு சொன்னார் பாருங்க.